வில்லிவாக்கத்தில் அஸ்வின் என்ற ஒரு நண்பர் இருக்கிறார். நான் சிறிது நாட்கள் அங்கே இருந்தபொழுது, அதாவது ஒரு நகர், அந்த நகரில் இருந்த பொழுது நடைபயிற்சிக்காக அவரை பார்ப்பேன். ஒரு சிறிய கடைதான் வைத்திருக்கிறார். இன்னும் முப்பது வயது கடந்தவர், திருமணமாகாமல். இந்த அகல் ஆர்கானிக்ஸ் என்று பலர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த விவசாய பொருள்களை அவர் வைத்து வியாபாரம் செய்கிறார். அதாவது பொதுவாக கனியாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், எந்த சாப்பிடக்கூடிய பொருளாக இருக்கட்டும், அதில் பூச்சி வரும். அந்த பூச்சிக்காக அவர்கள் விஷத்தை தடவுவார்கள் அல்லது பூவுவார்கள். அதனால் பூச்சிகள் செத்து போகும். அந்த செடிகளோ பூக்களோ கனிகளோ காய்களோ அதை உள்ளே இழுத்து கொள்ளும். அப்பொழுது அதை சாப்பிடக்கூடியவர்கள் வயிற்றில் ஏதாவது பிரச்சனை வரும். அதை தவிர்ப்பதற்குத்தான் நம் நண்பர் எந்தவிதமான மருந்துகளும் தடவாமல் அல்லது பூசாமல் ஸ்ப்ரே பண்ணாமல் அவர் பல விவசாயிகளுடன் தொடர்பு கொண்டு அன்றாடம் பல இடங்களிலிருந்து கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறார். சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அவருடைய கடைக்கு சென்றேன். ஆனால் கடை திறந்திருந்தது, அவர் இல்லை. செந்தில் நகர் பேருந்து நிலையத்தில் அங்கேதான் நின்று கொண்டிருந்தேன். சற்று நேரம் கிடைத்தது, போய் பார்த்து வரலாம் என்று அவர் பார்க்க முடியவில்லை. இன்றளவும் அவருடன் நான் தொடர்பு வைத்திருக்கிறேன். அதுபோல தேவைகள் ஏற்படின் அவரிடம் அணுகினால் அவர் நல்ல விஷத்தன்மை இல்லாத காய்களும் கனிகளும் பொருள்களும் தருவார், வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் விலை அதிகமாக இருக்கும், இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். இருப்பினும் பலர் வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். அன்றாடம் வந்து ஏதாவது புதியதாக இருக்கிறதா என்று கேட்டு வாங்கி போவது மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் கூட. அதுபோல பெரியார் நகரிலே வயல் ஆர்கானிக்ஸ் என்று அவர்கள் ஒரு கடை வைத்துள்ளார்கள். அங்கே சென்றாலும் இதுபோல இயற்கை சார்ந்த பொருள்களை, விஷத்தன்மை இல்லாத பொருள்களை அவர்கள் வைத்து செய்கிறார்கள். நான் ஓமம் வாங்கிட்டு வந்தேன். சாதாரணமாக ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்குவதை நான் தொண்ணூறு ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தேன். அது இன்றளவும் என்னுடைய பயன்பாட்டில் இருக்கிறது. ஏனென்றால் அது செரிமானத்திற்கு நல்லது என்பதால். விஷத்தன்மை இல்லாத எந்த பொருளை நாம் பயன்படுத்தினாலும் எளிதாக நம்மை அது பாதிக்காது. நம்முடைய உடல் நலம் நன்றாக இருக்கும். பணத்தை பார்த்தால் நம்மால் நோயை வாங்கிவிடுவோம். பணத்தை பார்க்காமல் நாம் வாங்கினால் நோய் இல்லாமல் நாம் சிறப்பாக வாழ முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தேவை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆதலினால் நீங்கள் அது போன்ற கடைகளுக்கு சென்று வாங்கி அதை நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை உங்களுக்காக, எல்லோருடைய நன்மைக்காக, எனக்காக நான் பதிவிடுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.